இன்றைக்கி கத்திரிக்காய் கொத்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்ய போகிறேன். இது இட்லி தோசைக்கு நல்லா மேட்ச் ஆகும். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய கத்திரிக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப பொடியாலாம் கட் பண்ணக்கூடாது. நீங்கள் கத்திரிக்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி முழுசாக வச்சுக்கோங்க. கத்திரிக்காயை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. நீங்கள் வெளியே அப்படியே வச்சிங்கன்னா கருத்து போயிடும், நல்லா இருக்காது. இது வறுத்து அரைக்கிறதுக்காக நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சைக்கடலை பருப்பு, வரமிளகா காம்பை நீக்கிட்டு இருபது எடுத்து வச்சுருக்கேன். இது மிதமான காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் அளவாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து மிளகு, இது ரெண்டும் ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக. கொஞ்சம் கருவேப்பிலை தழை எடுத்துக்கோங்க. அடுத்து இது தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுத்து வெந்தயம் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சைஸ் காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்துக்கோங்க. அதை உடச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும். கொத்தமல்லி தழை இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக இந்த கொத்தமல்லி தழை சேர்த்தோன்னா தான் இந்த கொத்சு வந்து நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம கொத்சுக்கு கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் இது ஊறட்டும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. சுடுதண்ணியில் வேணாலும் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஊறி வந்துடும். இதை நல்லா ஊற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வறுக்க எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் தனித்தனியாலாம் வறுக்க தேவையில்லை, ஒன்றாவே சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கொத்தமல்லி நல்லா ஃப்ளேவர் வரும். அந்த கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வந்துடும்.
இந்த பொடியை பொறுமையாக வறுத்து செஞ்சோன்னா தான் இந்த கொத்சு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொறுமையாக இந்த மாதிரி செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுருங்க ஒரு தட்டில் கொட்டி. நீங்கள் சூடாக மிக்சியில் உடனே அரைச்சிங்கன்னா அந்த பொடி எல்லாமே மிக்சி ஃபுல்லாக ஒட்டிக்கும், நல்லா இருக்காது. எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி ட்ரையான பவுடர் தான் நம்மளுக்கு தேவைப்படும். இங்கே பாருங்கள், இந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க நல்லா நைஸாக. இப்போ அதே பாத்திரத்தில் மறுபடியும் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய். அதில் எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்றேன். சின்ன வெங்காயம் ஒரு த்ரீ மினிட்ஸ் எண்ணெயில் வதங்கட்டும். இது வதங்கினதுக்கு அடுத்து தான் நம்ம கத்திரிக்காயை சேர்க்கணும். நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் இந்த கொத்சு வந்து கெடாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் கடலெண்ணெயோ இல்லை ஆயிலோ செஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. அதனால் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செஞ்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். கத்திரிக்காய் இந்த மாதிரி பெரிய பீஸாக போட்டு அது எண்ணெயில் வெந்து வந்ததுனா தான் அந்த கொத்சு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் பொடியாக கட் பண்ணி போட்டு சட்டுன்னு வதங்கி வந்துருச்சுன்னா அந்த கொத்சு டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு பொறுமையாக வதக்கி எடுங்க. எல்லாமே நல்லா வதங்கி வர்ற மாதிரி இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. மூடி வைக்கலாம் கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கிறதுனால நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்து வதக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக இதை ஆயிலில் தான் வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கெடாமல் இருக்கும். இது நீங்கள் ட்ராவல் அப்போ எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இந்த மாதிரி பொறுமையாக இந்த மாதிரி பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் மூடி வச்சு செஞ்சீங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் விழுந்துடும், நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள், வதங்கி வந்துருச்சு. இதையும் எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. இதை நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சியில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நீங்கள் வெங்காயம் கத்திரிக்காய் மட்டும்தான் அரைச்சி எடுக்கணும். கூட தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இதை ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு அளவான ஸ்பீடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சு அரைச்சி எடுத்தீங்கன்னா ரொம்ப மையாட்டம் ஆகிடும். அப்போ வந்து கொத்சு நல்லா இருக்காது. இந்த மாதிரி பரப்பரன்னு அரைச்சி எடுத்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பாதி வெங்காயம் அரைச்சி அரைப்படாமல். இங்கே பாருங்கள், புளியை கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான்.
இப்போ அடுத்து தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் மறுபடியும் அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் தாளிக்க எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அடுத்து கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துருங்க. எண்ணெய்க்குள்ளே ஊற்றுறதுனால கொஞ்சம் தெரிச்சு தான் வரும், பார்த்து மெதுவாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுத்து எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூளை சேர்த்துருங்க. மஞ்சத்தூளை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. அந்த புளி தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே வெங்காயம் கத்திரிக்காய் வந்து முக்கால் அளவுக்கு வெந்து வந்திருக்கு. அதனால் புளி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்க தேவையில்லை. அதனால் இந்த புளி வந்து ஒரு டூ மினிட்ஸ் அந்த கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ அந்த பச்சை வாசனை போயிடும். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரைச்சி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்றேன். இந்த மாதிரி பரப்பரன்னு இருந்ததுனா தான் நீங்கள் சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து கடிப்படும், சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த புளி கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பொறுமையாக எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. எக்ஸ்ட்ராலாம் திரும்ப தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. இது நல்லா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இது கலந்ததுக்கு அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பொடி, இந்த கொத்தமல்லி மிளகாய் எல்லாம் வறுத்து அந்த பொடியை சேர்த்துருங்க. பொடி சேர்த்தோன்னே டக்குன்னு வந்து திக்காயிரும். அதனால் பார்த்து பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அந்த பொடி வந்து எல்லாத்தோட நல்லா கலந்து வரணும். இந்த மாதிரி அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க பொடியெல்லாம் சேர்க்கும்போது. அடுத்து தேவையான அளவுக்கு கல்லுப்பை சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஒன் டு டூ மினிட்டில் அந்த உப்பெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போது கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் அஞ்சு ஸ்பூன் சேர்த்தேன், அது பத்தலை, அதனால் மறுபடியும் சேர்த்துருக்கேன். இப்போது கரைச்சி வச்சுருக்க பெருங்காய தண்ணியை வந்து சேர்த்துட்றேன் நான். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் பெருங்காயத்தை வந்து கரைச்சதை வந்து சேர்க்கணும். ஃபைனலாக நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு விட்டுறணும் நம்ம. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துச்சுன்னா தான் கெடாமல் நல்லாயிருக்கும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி எல்லாமே சுருண்டு வரணும், எண்ணெயும் பிரிஞ்சு வரணும். போதும், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுருக்க மல்லித்தழையை சேர்த்துருங்க. மல்லித்தழை இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மல்லித்தழையை போட்ட உடனே நிறுத்திடாதீங்க. ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக அதிகமாக செய்கிறோம். அதனால் மல்லித்தழையை உடனே நீங்கள் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா மல்லித்தழை வேகாமல் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா கெட்டுரும். அதனால் அந்த மல்லித்தழையும் அந்த கொச்சோட நல்லா வதங்கி வரணும். அதனால் அதை இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த மல்லித்தழையும் நல்லா வெந்துடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக கொத்சு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ரைஸ்க்கு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஃப்ளேவரான கொத்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.